நான் உங்கள் radhan pandit. புதுடெல்லியில என்னோட கெஸ்ட் ஹவுஸ் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குறேன். இந்த ஜூன் 26ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் சனி வக்கரம் அடைகிறார். இந்த வக்கர சனி மிதுன ராசிக்கு என்ன செய்ய போறாரு இந்த 139 நாட்கள்ல அப்படிங்கிறதா இந்த வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் இதனுடைய காரகத்துவம் என்ன காரணம் இந்த வீடியோ உங்களுக்கு வர்றதில்ல. ஏன்னா இது வரைக்கும் நம்ம சனி வக்கர பயிற்சி பலன் போடல. இப்ப போடுறதுக்கான காரணம் என்னன்னா, ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே நான் கரெக்டா ஷார்ப்பா பார்ப்பேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நான் ஷார்ப்பா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முறையை வந்து நான் மாற்றி அமைச்சுக்குவேன். அப்போ லைஃப் அழகா எடுத்துட்டு போகலாம். உதாரணத்துக்கு நான் இப்போ ஜனவரிலேருந்து கேட்டீங்கன்னாங்க, ஒவ்வொரு மாதமும் ஒரு 50%லேருந்து 100% நான் வளர்ந்துருக்கேன் இந்த ஜூன் வரைக்கும். அப்ப நீங்க பார்த்தனாங்க, கிட்டத்தட்ட நான் 3 மடங்கு என்னுடைய இன்கம்ல, என்னுடைய வெற்றியில, என்னுடைய நம்பிக்கையில, என்னுடைய தைரியத்துல வளர்ந்து வர்றேன். இதற்கு என்ன காரணம்னா, இந்த ஜாதகத்தையும் வானத்துல கிரகங்கள் மாறுறதையும் நான் கம்பைன் பண்ணிடுறேன். அப்படி கம்பைன் பண்ணும்போது இன்னும் உற்சாகம் அதிகமாகுது, இன்னும் தெளிவு அதிகமாகுது, நம்முடைய பயணம் எளிதாக இருக்குது. அப்போ இது ஒரு ஃபோர்காஸ்ட் மாதிரி, நல்ல காலம் பயன்படுத்திக்கங்க, கெட்ட காலம் கவனமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்ப மிதுன ராசிக்கு இது நல்ல காலமா கெட்ட காலமாங்கிற வீடியோ தான் உங்களுக்கு வழங்குறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால அவசியம் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிபிகேஷன்ல போங்க, ஆல் நோட்டிபிகேஷன் கொடுங்க, எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். நீங்க வந்து பொதுவாக மிதுன் ராசிக்காரர் வந்து அதிகமாக எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்றதில்ல, வீடியோ பார்த்துட்டு அப்படியே கடந்து போயிருங்க. கிட்டத்தட்ட 40% பீப்புள் அப்படியே கடந்து போயிடுறாங்கிறதா நம்ம ரவியினுடைய ஒரு ரிப்போர்ட் மாதிரி எனக்கு சொன்னா. அப்படி அப்போ அப்படி போகாதீங்க. ஆக்சுவலாக நான் ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர், நீங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். சமூகம் இந்த மிதுன் ராசி வந்து ஒரு கம்ப்ளீட் பீப்புளாக இருப்பாங்க, கொஞ்சம் பயமாகவும் இருப்பாங்க, அதாவது ரொம்ப இன்வால்வ்டாக வந்து ஜெயிக்க மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கைக்கு பழகிக்குவாங்க. இப்போ சாய்பாபா காலனியில் ஒரு மிதுன் ராசி பர்சன் இருக்கா அப்படின்னா, அவர் கே கே புதூர் இருக்காருன்னா அவர் கே கே புதூருக்கு ஆப்போசிட் ரோடு கூட மாற மாட்டார். அவர் கே கே புதூர்ல இருக்கிற 5-6 வீதிக்குள்ளாரியே போய் போயிட்டு வந்துட்டா சேஃபர் ஜோன்ல தான் நல்லதுன்னு நினைப்பார். ஆனா என்னுடைய கருத்து, கடைசிக்கு சாய்பாபா காலனியில் இருக்கிற ஒரு ஆளு, நீங்க தயவு செய்து நீங்க வந்து பாப்பநாயக்கன்பாளையத்துக்கு மாறிக்கிங்க. ஒரு 15-20 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா தான் வாழ்க்கையில பல மாறுதலை பார்த்தீங்கன்னா தான் ஏதாச்சும் நல்லது நடக்கும். ஏற்கனவே பார்த்த முகத்தையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இத்தனை வருஷமா வராத வாழ்க்கை இனிமேலா வரப்போகுது. அப்போ ஒரு சில ரிஸ்க் எடுக்கிறவங்க தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறோம். எங்கிட்ட இருந்து வரக்கூடிய கருத்துக்கள் பியூட்டிஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு, உங்களை நல்லபடியாக வழி நடத்தும். உங்க மேல அக்கறையா தான் இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் ஜெயிக்கணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா கடகராசியினுடைய அந்த ஒரு கிரேட் பூமி சப்போர்ட் எங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். தனுசு ராசி நேயர்கள் வந்து எங்களை நிறைய பார்க்குறாங்க, மீனராசிக்கார் பார்க்குறாங்க, கும்பராசிக்கார் பார்க்குறாங்க. ஸோ நாங்கள் ஒரு கிரேட் டிராவலிங் இருக்கோம். இந்த மிதுன் ராசி வந்து அதே மாதிரி எங்களோட ஜாயிண்ட் ஆகுங்க, நீங்கள் நல்லா ஜெயிக்கலாம். ஒரு பெரிய வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஃபைன் நம்பர் இப்போ பலனுக்கு போகிறோம். இந்த 139 நாட்களுக்கு சனி வக்கரம் 9ஆம் வீட்டில்.
முதல் 96 நாட்கள் குருசாரம், ரெண்டாவது 43 நாட்கள் வந்து ராகுசாரம். இந்த முதல் 96 நாட்கள் குருசாரம் என்ன பண்ணும், அதன் பிறகு வரக்கூடிய ராகுசாரம் என்ன பண்ணும், நான் ரெண்டு பார்ட்டா பிரிக்க போறேன். இப்ப முதல் பார்ட்டுக்குள்ள போறேன். அதாவது ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் பூரட்டாதி இரண்டாவது பாசாரத்திலையும் பூரட்டாதி ஒன்றாவது பாசாரத்திலையும் குரு நட்சத்திரத்தில் சனி இந்த 96 நாட்களுக்கு மிதுன ராசிக்கு என்ன செய்வார் நான் உங்களுக்கு சொல்றேன். குரு வந்து 12ஆம் வீட்டுல, குரு சாரத்தில் சனி. இப்ப சனி வந்து 9ஆம் வீட்டில் வக்கரம். ஜென்ரலா சனி 9ஆம் வீட்டில் வக்கரங்கிறது நல்லது. ஏன்னா 9ஆம் வீடுங்கிறது ஒரு பித்ருஸ்தானம். பித்ருஸ்தானத்துல ஒரு அசுர கிரகம் இருக்கிறான். ஆனா அவன் தன் சொந்த வீட்டுல ஆட்சியா இருக்கனால அங்க சனி அவ்வளவு தவறானவன் கிடையாது. ஆனா வக்கரமான பொழுது அவன் ஏதாச்சும் ஒரு சேஃபர் சைட்ல உங்களுக்கு பாசிட்டிவா ஏதாச்சும் தரலான்னு அவர் ட்ரை பண்ணலாம். ஆனா உண்மையான நிலை என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, இது தொடர்ந்து உழைக்கிறதுக்கு நல்ல காலம். நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அது தொடர்ந்து அதை ஒர்க் பண்ணிட்டே போகலாம். ரொட்டீன் டைப் ஆஃப் லைஃபை அப்படியே கடந்து எடுத்துட்டு போங்க. இன்னும் பிஸி ஆயிக்கலாம், இன்னும் வேலை வாய்ப்புகளை இன்னும் வேலை விருத்தியை அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நீங்க ஒரு கம்பெனி நடத்துறீங்கன்னா
இன்டராக்ஷன் எல்லாம் வந்து பக்காவா போயிட்டு இருக்கும். யாரையுமே கைவிட்டுற மாட்டோம் எந்த இடத்துலயுமே. உங்ககிட்ட ஏதாச்சும் லேக்கா இருக்கு, இப்ப சுந்தரம் சார்கிட்ட ஒரு லேக் இருக்குன்னா அந்த லேக் என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சு அதை வந்து ஜாதகத்திலிருந்து அவர் கைடு பண்ணி விட்டுருவேன். நீங்க ஜெயிச்சுட்டு 10 குடும்பத்தை அழைச்சிடக்கூடாது, ஜெயிச்சுட்டு 10 குடும்பம் வாழ்றதுக்கு காரணமா இருக்கணும். அப்ப நான் உங்களுக்கு ஒவ்வொரு டெக்னிக்கா சொல்லிக் கொடுத்துட்டே வருவேன். ஒரு சிலதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னேன்னா அசந்து போயிருவீங்க, இப்படி இருக்குதான்னு, இப்படி எல்லாம் கூட விஷயம் இருக்கா. அதனாலதான் அந்த காலத்து ராஜாக்கள் எல்லாம் பெரிய லெவல்ல வந்தானுங்க. நீங்க ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் ஏதோ சம்திங் டிஃப்ரெண்டா.
இந்த 5% believers Club details வந்து கீழே இருக்கு, நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உள்ள கம்பைன் ஆகி டிராவல் பண்ணுங்க. இன்னும் ஒரு டேர்ன் ஓவர் ரைஸ் பண்ணிக்கலாம், இன்னும் ரிஸ்க் எடுக்கலாம், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். இப்போ நீங்க 6 மணி நேரம் ஒர்க் பண்ணீங்கன்னா 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுங்க, 8 மணி நேரம் ஒர்க் பண்ணா 10 மணி நேரம் ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை அதிகப்படுத்திக்கங்க. இந்த 96 நாட்கள்ல குரு சாரத்துல குரு 12ஆம் வீட்டுல இருக்கிற குரு சாரத்துல சனி இருக்கிறனால அதிக நேரம் எடுத்துக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க 3 நாள்ல செய்யற வேலைக்கு 4 நாள் 5 நாள் டைம் ஆகலாம். அப்ப அதிக நேரம் ஆகலாம், அதிக டைம் எடுத்துக்கிற மட்டும் இல்லாமல் அதிகமா செலவாகலாம், வீணா செலவாகலாம், உங்களுடைய உழைப்பு வேஸ்ட் ஆகலாம், கடைசி நொடியில காரியங்கள் கெட்டு போகலாம், உங்க அப்பாவுடைய அதுல ஏதாவது சங்கடங்கள் வரலாம், புதிதா வர்றவங்களால சங்கடங்கள் வரலாம், அரசாங்கம் உங்களுக்கு ஒத்துழைக்காமல் போகலாம், உங்களுக்கு நிம்மதி குறையலாம், கணவன் மனைவி ஒற்றுமை வந்து குறையலாம், நண்பர்களுக்குள்ளார ஒற்றுமை குறையலாம், பார்ட்னர்ஸ் கூட்டாளிகளுக்குள்ளார ஒற்றுமை குறையலாம், ப்ரொமோஷன் தள்ளி போகலாம், அல்லது புது வேலைவாய்ப்புகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு குறையலாம். அது போக கேட்டீங்கன்னாங்க, பிசினஸ்ல வந்து நீங்க அறிவையும் அனுபவத்தையும் நீங்க தேடலாம் இந்த காலகட்டத்துல.
நிறைய டிராவல் பண்ணுங்க. இந்த சனிங்கிற கிரகம் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா உங்களை ஆளுமைப்படுத்தும். அடிக்கடி இடம் மாத்திட்டே இருந்தீங்கன்னா சனி வந்து ஒரு இடத்துல கன்சாலிடேட் பண்றதுக்கு 2 மாசம் 3 மாசம் ஆகும். இப்ப நான் டெல்லியில் இருந்தேன், எனக்கு ஏழரை சனி, நான் வேற இடத்துக்கு மாறுறேன். அப்போ மாறுற பொழுது அந்த ஏழரை சனி உங்களுக்கு வந்து டெல்லியில நின்று போயிடும். அப்ப நான் சென்னை வரேன், சென்னையில கொஞ்ச நாள் இருக்கிறேன், அங்கிருந்து நான் திரும்ப டெல்லி போறேன். அப்ப சனி வந்து சென்னை வர்றதுக்காக சென்னை வந்திருப்பாரு, நான் குறுக்க டெல்லி போயிடுவேன். அப்ப சனி ஹாப்பி ஆயிக்குவார். அடிக்கடி இடம் மாறினா சனி ராகு கேது வந்து ஹாப்பி ஆயிக்கும். அப்ப ஏழரை சனி பேசாது, அது சுப செலவை தரும். அப்ப அந்த மாதிரி இந்த 9ஆம் வீட்டு சனி அடிக்கடி இடம் மாறிட்டும் அடிக்கடி டிராவலிங்ல இருந்தீங்கன்னா நீங்க நல்லா வெற்றி அடைய முடியும். ஒரு பெரிய வசந்தகரமான வாழ்க்கையை கூட நீங்க அடைய முடியும். ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா உடம்பு கெடுறதுக்கு மனசு கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அப்பாவளி ஆதியில ஏதாச்சும் தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆர்குமெண்ட்ஸ் பண்ணிக்காதீங்க. சகோதர உறவுல பங்காளி உறவுல அப்பாவளி ஆதியில நீங்க பொறுமையை பொறுத்து அனுசரிச்சு போயிருங்க. மனைவி வழி சொந்தங்களையும் நீங்க அனுசரிச்சு போய்க்குங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 உங்களுக்கு முக்கியம். ஆகவே நண்பர்களே, இந்த 96 நாட்கள் தொடர்ந்து உழைக்கலாம், தொடர்ந்து நம்ம வந்து என்ன செய்தோமோ அதையே செய்து எடுத்துக்கொண்டு செல்லலாம். நிறைய டிராவல் பண்ணலாம், நிறைய மீட் பண்ணலாம். வீட்டுக்கு வெளியில உங்களுக்கு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா பார்ட்னர்ஸா இருக்கவங்க, நண்பர்களா இருக்கவங்க கூட நீங்க அனுசரிச்சு போங்க. என்ன காரணம்னா சன்செட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னு என்னங்களா அர்த்தம்? சன்செட் அப்படின்னா ராகு கேது சனி ரைஸ்னு அர்த்தம். அப்ப ராகு கேது சனி வலுத்திருக்குது, சரி ரைஸ் ஆயிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? இரவு நேரங்கள ராகு கேது சனி வந்து உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவார். அப்போ 9ஆம் வீட்டு சனி வக்ர சனி உங்களை வந்து கடினமாக ராத்திரில உழைக்க வைப்பார். அப்ப முடிந்த வரைக்கும் ராத்திரில ரொம்ப கடினமா உழைக்காதீங்க. ஒரு பிளான் பண்ணி வேலை செஞ்சுட்டு ஹாப்பியா இருந்துட்டு பீஸ்ஃபுல்லா இருந்துட்டு தூங்கிடுங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா 4ஆம் வீட்டில் கேது நைட் நேரத்துக்கு நல்லது இல்லை, 10ஆம் வீட்டில் ராகு அதுவும் ராத்திரி நேரத்துக்கு நல்லது இல்லை. அப்ப நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து ஒரு 7 மணி வரைக்கும் நிறுத்திட்டு ஒரு 8 9 10ங்கிற போது நீங்க கேஷுவலா கடந்து போய் நீங்க வாழ்க்கையை எடுத்து போயிட்டுனா நான் உறுதியா சொல்றேன், முன்னேறதுக்காக தொழிலை செய்யுங்க. பகல் பொழுதுல, இரவு நேரத்தில் குவைட்டா இருந்துருங்க. உறவினரோட குவைட்டா டிராவல் பண்ணிட்டீங்கன்னா இந்த 96 நாட்கள் ஈஸியா டிராவல் ஆயிரும். அடுத்த பாயிண்ட் நம்பர்ல நான் ரெண்டாவது கட்டத்துக்கு போறேன். இந்த ரெண்டாவது கட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகுனுடைய சாரத்தில் சனி, சதய நட்சத்திரம் 4வது பாசாரத்துக்கு சனி வந்துடுறாரு. ஏற்கனவே ராகு வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல 10ஆம் வீட்டுல உத்திரட்டா நட்சத்திரம் 3வது பாசாரத்துல இருக்கிறாரு. நவம்பர் 10ஆம் தேதி 2வது பாசாரத்துக்கு வர்றாரு. அப்ப எனிவே ராகு சனி நட்சத்திரத்துல சனி ராகு நட்சத்திரத்துல நட்சத்திர பரிவர்த்தனை யோகம். இது வந்து பெட்டர் தான் இந்த 96 நாட்கள். இந்த 43 நாட்கள் அக்டோபர் 3ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 43 நாட்கள் உங்கள் உழைப்பு வெற்றி அடையுது.
பயணங்கள் வெற்றி அடையுது, இரவு நேர உழைப்பு வெற்றி அடையுது, புதிதாக யாரோ உங்க வாழ்க்கையில வர்றாங்க, வேற ஜாதி மத மொழி உங்களை என்கரேஜ் பண்ணுது, வேற நாடுகள் என்கரேஜ் பண்ணுது, கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரிக்கு நல்லது, புதிதாக கடன் வாங்கலாம், கடனை அடைக்கலாம், ஒரு சின்ன ரிஸ்க் எடுக்கிறனா எடுக்கலாம், உழைத்து நம் வாழ்க்கையை தேடலாம், ஒரு நம்முடைய ஒரு வீடு கட்டலாம், ஒரு சொத்து வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், ஒரு 30% ரிஸ்க் எடுக்கலாம்னா எடுக்கலாம். அப்போ வந்து நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு ஸ்டெப் அப் பண்றதுக்கு இந்த 43 நாட்கள் பயன்படுது. இந்த 43 நாட்கள் மட்டுமல்ல நண்பர்களே, இந்த நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 43 நாட்களும் உங்களுக்கு வந்து சனி வக்கர நிவர்த்தியான பிறகு இதே உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் தொடருது. டிசம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு சனி வந்து குரு நட்சத்திரத்துக்கு புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு வக்கர நிவர்த்தியை கடந்து போயிடுவார். அப்ப இந்த பரிவர்த்தனை யோகம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல இருக்கிறனால அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. அதுல முதல் 43 நாட்கள் நவம்பர் 15 வரைக்கும் கண்டிப்பாக தொழில் விருத்தி, பயணங்கள் விருத்தி, அந்நியர்களால் விருத்தி, கடனால் விருத்தி, இரவு நேரங்கள் நன்றாக இருக்குது. வாழ்க்கையில முன்னேறதுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான 43 நாட்கள். அப்ப இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அழகா இருக்கும். நல்ல அஸ்ட்ராலஜிட்ட ஜாதகத்தை எடுத்துட்டு போங்க. உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி, இப்ப புதன் திசை சுக்கிர புத்தியா இருந்தா டாப் கிளாஸ், சுக்கிர திசை புதன் புத்தியா இருந்தா டாப் கிளாஸ், உங்களுக்கு ஒருவேளை ராகு திசை புதன் புத்தியா இருந்தா டாப் கிளாஸ். இந்த மாதிரி என்ன தசா புத்தி, அதுல என்ன அந்தரம் நடக்குது, இந்த காலகட்டத்துல எப்படி இருக்குன்னு பார்த்து அதையும் ஜாதகத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. இப்ப கிச்சன்ல வந்து நிறைய பொருள்கள் இருக்கு. ஒரு சமையல்காரமா வேலைக்கு சேர்றாங்க. அந்த சமையல்காரமா அந்த பொருள்களை பயன்படுத்தி சுவையா சமைச்சு கொடுக்கலாம், நம்ம சுவையா சாப்பிடலாம். அதே பொருள்கள்ல கரெக்டா பயன்படுத்தல, உப்பு எச்சா போச்சு, காரம் எச்சா போச்சுன்னு சாப்பிட முடியாம போயிடும். அந்த மாதிரி ஒரு ஜோதிடன் வந்து இந்த பஞ்சாங்கத்தையும் உங்க ஜாதகத்தையும் கரெக்டா வந்து மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு பலனை கைட் பண்ணிட்டா நீங்கள் பெருத்த வெற்றியை அடையலாம். உங்களுடைய அஸ்ட்ராலஜர் அப்படி பண்ணாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்க கேரி ஆன் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுடைய ஜோதிடர் உங்களுக்கு கரெக்டா கைட் பண்ணலினா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைட் பண்றேன். எத்தனையோ வகையாக நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு 3 நிமிடத்துல என்னால இந்த உலகத்தின் ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். வெற்றி அடையிறது எப்படி, வாழ்க்கையில தெளிவடைகிறது எப்படி, கடவுளை உணர்வது எப்படி அப்படின்னு என்னால சொல்ல முடியும். ஆல்ரெடி ஒரு 20 பேத்துக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கேன். மல்டி பில்லியனர் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம்ல அவங்க அந்த டிராவலில் இருக்காங்க. I am going to shift to யூஎஸ்ங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அவங்களோட சேர்ந்து நான் செட்டிலாக போறேன் எக்ஸ்ட்ராடினரியா. இதுல வந்து ஆஸ்திரேலியால எங்கிட்ட பாக்குறாங்க, சிங்கப்பூர்ல இருந்து பாக்குறாங்க, யூகேல இருந்து சிவான் ஒருத்தர் யூகேல இருந்து எங்கிட்ட பழகுறாரு. ஸோ நிறைய நண்பர்கள் த்ரூ அவுட் the வேர்ல்டுல இருந்து இந்த மல்டி பில்லியனர் ஸ்கீம்ல ஜாயின் பண்ணி என்னோட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜன் ஒருத்தர் டெக்சாஸ்ல. ஸோ நான் இவங்களை எல்லாத்தையும் பெரும் பணக்காரனாக மாத்திருவேன். அதே அலைன்மெண்ட்ல கூட நீங்களும் வராத வந்து சேர்ந்துக்கலாம். நம்மளால ஒன்னா டிராவல் பண்ணலாம், ஜெயிக்கலாம். இரண்டே ஒரு இடத்துல செட்டில் ஆயிட்டு ரெஸ்ட் ஆஃப் our life வந்து நம்ம பீஸ்ஃபுல்லா வாழ போறோம், கிரேட்டா சக்சஸ் ஆக போறோம். அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம சேட் பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், வெற்றி அடைவோம். நன்றி நண்பர்களே.
இன்டராக்ஷன் எல்லாம் வந்து பக்காவா போயிட்டு இருக்கும். யாரையுமே கைவிட்டுற மாட்டோம் எந்த இடத்துலயுமே. உங்ககிட்ட ஏதாச்சும் லேக்கா இருக்கு, இப்ப சுந்தரம் சார்கிட்ட ஒரு லேக் இருக்குன்னா அந்த லேக் என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சு அதை வந்து ஜாதகத்திலிருந்து அவர் கைடு பண்ணி விட்டுருவேன். நீங்க ஜெயிச்சுட்டு 10 குடும்பத்தை அழைச்சிடக்கூடாது, ஜெயிச்சுட்டு 10 குடும்பம் வாழ்றதுக்கு காரணமா இருக்கணும். அப்ப நான் உங்களுக்கு ஒவ்வொரு டெக்னிக்கா சொல்லிக் கொடுத்துட்டே வருவேன். ஒரு சிலதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னேன்னா அசந்து போயிருவீங்க, இப்படி இருக்குதான்னு, இப்படி எல்லாம் கூட விஷயம் இருக்கா? அதனாலதான் அந்த காலத்து ராஜாக்கள் எல்லாம் பெரிய லெவல்ல வந்தானுங்க. நீங்க ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் ஏதோ சம்திங் டிஃப்ரெண்டா.
நண்பர்களே, இந்த 5% believers கிளப்புடைய டீட்டெயில்ஸ் வந்து கீழே இருக்கு. நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உள்ள கம்பைன் ஆகி டிராவல் பண்ணுங்க.